வணக்கம்ங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். ஒரு வாரமாகவே, ஒரு வாரத்துக்கும் மேலாகவே இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு லைஃபு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதுனா ஒரு ஆக்சிடெண்ட்டு ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, காலில் வந்துட்டு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. அதுக்காக தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸு, கூட பிறந்தவங்க அப்படி எல்லாருமே ஒரு ஒரு நாள் எல்லாருமே ஏதாவது வந்து நம்மளுக்கு தின்பண்டங்கள் ஜாஸ்தி வாங்கி கொடுத்து பார்த்துக்கிட்டு போகிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து எனக்காக மெனக்கெட்டு பார்த்துக்கிட்டவங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனவங்கலேருந்து வீட்டுக்கு வந்து பார்த்தவங்க வரைக்கும் வாங்கிட்டு வந்து நிறைய எனக்கு தின்பண்டங்கள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு முடியல, நான் அப்புறம் கூட அதை பதிவில் சொல்கிறேன். ஏன்னா கால் ரொம்ப பெயினாக இருக்குது. பெயினை காமிச்சிக்க முடியாது அப்படின்றதுனால நான் யார்கிட்டையும் காமிச்சிக்கல. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதையும் தாண்டி தலைவலி ஜுரம்னா நம்மளால் எந்திரிச்சு போக முடியும். எல்லாத்துக்கும் கூட ஹெல்ப் வேணும், உதவிக்கு ஆள் இருந்தாலும் நம்மளால் எந்திரிச்சு நடமாட முடியும் அப்படின்ற விஷயம் இருக்குது. ஆனால் அந்த ஃப்ராக்சர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது நாம் அடுத்தவங்களுடைய உதவியை நாடுற அளவுக்கு நம்மளுடைய உடல்நிலை அப்போ மிகவும் மோசமாக தான் இருக்கும். அந்த மோசமான நிலையில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளுடைய உறவினர், நம்மளுடைய பெத்த பிள்ளைங்க, அவங்க தான் கூட இருந்து அரவணைச்சு பார்த்துக்கணும். பார்த்துக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அதுக்கே அவங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றிகள் தான் நான் சொல்லணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு இயற்கை உபாதை நம்மளுடைய ஜென்ஸாக இருந்தால் வேறு, லேடிஸாக இருந்தால் அதனுடைய கஷ்ட நஷ்டம் லேடிஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நிறைய விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கு இல்லைங்களா. அது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒருத்தவங்களுடைய உதவியை நாடி இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கும் கஷ்டமாக இருக்கும், அவங்களையும் கஷ்டப்படுத்துறது இன்னும் கஷ்டமாக இருக்குது. மேக்ஸிமம் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி கொடுக்க வேணாம்னு நினச்சாலும் ஹெல்ப்புக்கு தேவையான எனக்கு ஹெல்ப்பு தேவைன்ற இடத்துல நான் இப்போ இருந்திருக்கிறேன். என்னவோ தெரியல, இதுதான் கர்மா, கர்ம வினை என்னவோ ஏதோ என்ன நடந்துச்சுன்னு தெரியல. எனக்கு இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை இப்போ இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு கொஞ்சம் சில மாதத்துக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஆக்டிவாக துரு துருன்னு கிடுகிடுன்னு ஓடுறது, கிடுகிடுன்னு ஓடிடுறது, பட்டு பட்டுன்னு ஒர்க் பண்ணுறது, ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்த ஒரு ஆள் தான் நான். என்னை ஒரு இடத்துல உட்கார வச்சது எனக்கே கடவுள் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை இதோட போச்சு பெருசாக வராமல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சரி பண்ணிக்கிறதா அப்படின்னு தெரியல. இப்படி போகுது. இந்த ஃப்ராக்சர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக கிராக்கு. இந்த நம்மளுக்கு அந்த முட்டிக்கு கீழே இந்த ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து லைட்டாக கிராக். கால் ஊன முடியலங்க. எல்லாமே இந்த கால் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கால் வந்துட்டு கீழே ஊன முடியல. ஸ்டிக் வச்சு கொஞ்சம் தூக்கி பிடிச்சி அசைக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. இந்த கால் அசைக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் நம்மளுடைய இயற்கை உபாதைக்கு இருந்த இடத்துலேருந்தே பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது. அதனால கொஞ்சம் ஸ்டிக் வச்சு நானே ஷோல்டர் பிடிச்சி தூக்கிட்டு போய் விடுறாங்க. எப்படியோ மேனேஜ் பண்ணிக்கிறேங்க, வேறு வழி இல்லை இல்லைங்களா, அதனால் மேனேஜ் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தவங்க என்னை பார்த்துட்டு போகும்போது நல்லா தின்பண்டங்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க. நல்லா ஹெல்த்துக்கு, அதாவது இது சம்மந்தமாக என்னென்ன உணவுகள் தேவையோ அது வந்துட்டு மூலிகையாகவும் சரி, அப்புறம் வெறுப்பாக இருக்கும் இல்லைங்களா நொறுக்கு தீனி அப்படியும் சரி, பழங்கள் அப்படியும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்த ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு இந்த ஒரு வாரமாகவே எனக்கு ஒரு வாரத்துக்கு மேலும் வரவங்கெல்லாம் எனக்கு நிறைய தின்பண்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. நான் ஒரே இடத்துல ஒரு வாரமாக இருக்கிறதுனால நானே கொஞ்சம் ஃபேட் போட்ட மாதிரி எனக்கே ஒரு உணர்வு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் உணவு, நான் எதிர்பார்க்காத உணவு, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, எனக்கு அவங்க தங்கச்சின்னு சொல்லலாம், இல்லை எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். தங்கச்சி எனக்கு கிடையாது, அவங்கள நான் என்னுடைய தங்கையாகவும் எடுத்துக்கிறேன், என்னுடைய ஃப்ரெண்டாகவும் எடுத்துக்கிறேன். ரெண்டு வகையிலையும் எனக்கு அவங்க ரொம்ப ரொம்ப நெருக்கம். அவங்க வந்து எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்போவுமே நான் வந்துட்டு இந்த கடைகளில் இருக்கிற தின்பண்டம் மோஸ்ட்லி விரும்ப மாட்டேன். எனக்கு அதை வேண்டாமே நினைப்பேன். நல்லா இருந்தாலும் வேண்டாமே நினைப்பேன். ஹெல்த்துக்கு வந்துட்டு நல்லது கிடையாது, கெமிக்கல்ஸ் கலந்துருக்கிற ஐட்டம்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு. வீட்டிலே எனக்கு யார் எது செய்து கொடுத்தாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன். அந்த மாதிரி வந்த ஒரு தின்பண்டம் தான் இன்னைக்கு. இதை பேர் பாருங்க, கேழ்வரகு சிம்மிலியா. ஆக்சுவலி உண்மையாக சொல்ல போனால் எனக்கு இந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் செய்ய தெரியாதுங்க. அந்த மாதிரி அந்த நாட்டு இந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் எனக்கு செய்ய தெரியாது. பாட்டியுடைய இனிப்பு வகைகள் சொல்லுவாங்க, அந்த காலத்து பாரம்பரிய உணவு வகை எனக்கு அந்த அளவுக்கு வராது. எங்கள் அம்மா செய்வாங்க. இன்றைக்கி என்னுடைய தங்கையுமான என்னுடைய தோழியுமான என்னுடைய நெருங்கின ஒரு உறவான ஒரு பெண் எனக்கு கொண்டு வந்தது. நிறையா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது ஃபுல்லாக பாக்ஸே கொள்ளல, இப்போ இருக்குங்களா 5 பீஸ் இருக்குது. நிறையா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதில் எங்கள் அம்மாவுக்கு 2 கொடுத்தேன், பசங்க 2 எடுத்துக்கிட்டாங்க, மீதி எனக்கு வச்சுருக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. இது வந்து கேழ்வரகு, சத்து மாவு, தேங்காய், எள்ளு எல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான உணவுங்க இது. நீங்கள் கூட உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கேழ்வரகு தின்பண்டம் நிறைய செய்து கொடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எனக்கு இப்போ இந்த கடையில் விற்கிற எள்ளடை, முறுக்கு, பழங்கள், அந்த மாதிரி மிக்சர் அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதை விட இது எனக்கு பெஸ்ட்டான ஒரு உணவாக நான் கேட்காமலே எனக்காக கொண்டு வந்து கொடுத்த என்னுடைய சகோதரியும் தோழியுமான அவளுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அவங்களுக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னை வந்து பார்த்துட்டு எனக்கு ஆறுதல் பண்ணிட்டு நல்லா போயிடும்க்கா, நீங்கள் நல்லா நடந்து வருவீங்க சீக்கிரமாக அப்படின்னு அவங்களுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆறுதல் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி நான் சொல்லிக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன். இப்போ இதை நான் கை கழுவ கூட எனக்கு ஒரு ஆள் தாங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுனாங்க, கையை கழுவிட்டு தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுகிறேன். எந்திரிச்சு சாப்பிட்டு போய் என்னால் கை கூட வாஷ் பண்ண முடியல. அந்த ஒரு நிலமையில தான் எனக்கு கடவுள் இந்த ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. உண்மையாக செம்ம சூப்பராக இருக்குங்க. மிதமான ஒரு இனிப்பு, கேழ்வரகு, எள்ளு, ஏலக்காய், சத்து மாவுலாம் போட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்மளுடைய உடம்புக்கு இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடையில் வாங்காத தின்பண்டங்கள் வீட்டிலேயே ஹோம்மேட் ஃபுட் இந்த மாதிரி செய்து எனக்கு இருந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோவில் உங்களை வச்சு பார்த்துட்டு சாப்பிட முடியாது இல்லைங்களா? எனக்கு இப்போதைக்கு இதான் வந்து டிஃபனாகவே நான் சாப்பிட போகிறேன். மொத்தம் 5 இருக்குது. ஒரு நாள் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், படுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். 1 வீக் மேலே ரெஸ்ட்டு தான். இன்னும் 2 மந்த்துக்கு மேலே ஆகுமான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு நான் நானே வந்து மோட்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம சரியாயிடணும் அப்படின்னு நானே நம்மளே ஒரு செல்ஃப் மோட்டிவேட் நம்மளுக்கே கொடுத்துப்போம் இல்லைங்களா? அப்படி நானே கவலைப்படாத, ஒன்றும் இல்லை, இதை விட பெருசாக வர இருந்தது இதோடு நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே மோட்டிவேட் பண்ணிவிட்டு, ஏன்னா என்னை சார்ந்து இருக்கிறவங்க என்னை பார்த்து கஷ்டப்படக்கூடாது, அதிகம் வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி நான் வந்து என்னை நானே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி கிடுகிடுன்னு நடக்கணும், கிடுகிடுன்னு ஓடணும், கிடுகிடுன்னு நிறைய ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் இந்த ஒரு இனிப்பை, அருமையான அற்புதமான அமிர்தமான இனிப்பை எனக்கு கொடுத்த என்னுடைய தோழியும் என்னுடைய சகோதரியுமான அவளுக்கு ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் எனக்கு வேறு யார் யார் என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னு போடுறேன். இப்போ நான் உக்காந்த மணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்களும் எங்கேயாவது வெளியே எங்கேயாவது போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஹெல்த்து முக்கியம். உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. Take care. Tata, bye.